நவீன உழவு நேயர்களுக்கு வணக்கம். இதற்கு முந்தைய வீடியோக்களில் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து, அதுவும் குறிப்பாக பொன்னேரியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தோடு இணைந்து மீன் பண்ணையாளர்களுக்கு பயன்படும் வகையில் என்னென்ன வசதிகள் அங்கே இருக்குது, அந்த வசதிகளை மீனவர்களும் பொதுமக்களும் எப்படி பயன்படுத்திக்கலான்றது முழுமையாக காட்டியிருப்போம். அதை பார்க்காத நேயர்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்களோட லிங்க் இருக்குது, நீங்கள் அதை போய் பார்க்கலாம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் இறால் வளர்ப்பில் உள்ள அனைத்து சந்தேகங்களுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி நவீன உழவன் சார்பாக உங்களுக்கு மேம். உங்களுடைய பிஸியான ஸ்கெடியூலில் உங்களுடைய இன்ஸ்டியூட்டை பற்றி பீப்புளுக்கு என்னென்ன சர்வீஸ் பண்ணுறீங்கன்றத சொல்கிறதுக்காக. Ma'am, State Referral Laboratory for Aquatic Animal Health இந்த இன்ஸ்டியூட்டில் என்னென்ன சர்வீசஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க பீப்புளுக்கு? அதுவும் பொதுவாக மீன் பண்ணையாளர்கள், இறால் பண்ணையாளர்கள் இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சர்வீஸ்லாம் இங்கேருந்து கிடைக்குது, அவங்க எப்படி எப்படிலாம் அவங்களை அப்ரோச் பண்ணலாம், இந்த இன்ஸ்டியூட்டோட ஃபுல் ஆக்டிவிட்டியை நீங்கள் ஒரு விளக்கமாக சொல்ல முடியுங்களா?
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முனைவர் உமா. நான் வந்து இந்த மாநில அளவிலான நீர்வாழ் உயிரின நல மேலாண்மைக்கான ஒப்புமை ஆய்வகம் அல்ல பரிந்துரை ஆய்வகத்தோட தலைவராக இருக்கேன். இந்த ஆய்வகம் வந்து முக்கியமாக பண்ணையாளர்களுக்கு பல்வேறு விதமான சேவைகளை புரிஞ்சிட்டு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆய்வகம் வந்து எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம தேசிய அளவிலையும் மாநில அளவிலையும் மீன் மற்றும் இறால் உற்பத்தி வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா பல்வேறு பண்ணை முறைகள், அதாவது வளர்ப்பு முறைகள், அதுக்கப்புறம் பொறிப்பகங்கள், இதெல்லாம் வந்து அதிகமாகிட்டே வருது. அதனால பண்ணையாளர்களுக்கு இந்த மீன் மற்றும் இறால் குஞ்சுகள் வந்து சுலபமாக கிடைக்குது. அதனால அவங்க இருப்பு செஞ்சு நிறைய வளர்த்துக்கிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி வளர்ப்பு முறைகளில் பல்வேறு சவால்களை வந்து அவங்க எதிர்கொள்கிறாங்க. அதில் முக்கியமான சவால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நோய் தாக்குதல். ஸோ இது இப்போ ஆடு, மாடு, கோழி எந்த ஒரு பண்ணை முறைகளில் பார்த்தாலும் இது வந்து ஒரு பெரிய சவால்னு தான் சொல்லலாம். அதே மாதிரியே இந்த மீன் வளர்ப்பு மற்றும் இறால் வளர்ப்புலையும் வந்து இந்த நோய் தாக்குதல் வந்து ஒரு முக்கியமான சவால். இப்போ வந்து இறால் மற்றும் மீன்களில் வந்து பல்வேறு காரணங்களால் நோய்கள் ஏற்படுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா வந்து நீர் மேலாண்மை, அதாவது நம்மளோட வாட்டர் குவாலிட்டி வந்து சரியில்லை, நம்ம சரியான மேலாண்மை முறைகளை பண்ணலை அப்படின்னா அந்த நீர் தர மாசுபாடு ஏற்பட்டு அதில் நோய் காரணிகள் வந்து நிறைய வளர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகுது. இதனால நோய்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டாகுது. ரெண்டாவது உணவு மேலாண்மை. இப்போ வந்து நம்ம இருக்கிற மீன்களுக்கு தேவைக்கு அதிகமான உணவை கொடுக்கும்போது அது என்ன ஆகும்னா எல்லா உணவுகளையும் அந்த மீன்களும் இறால்களும் உண்ணாது. அதில் வந்து அந்த மிச்சம் இருக்கிற உணவுகள் வந்து குளத்தோட அடியில் போய் தங்கி அதில் வந்து திருப்பியும் நோய் கிருமிகள் அதிகமாகும். அப்புறம் அந்த மீன் மற்றும் இறால்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு நச்சுப் பொருட்கள் வந்து உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாய்ப்பு ஏற்படுறதுனால திருப்பி அதுல இருந்தும் நோய் தாக்குதல் ஏற்படுறதுக்கு அதிகமான சான்ஸ் வந்து ஏற்படுது. இது தவிர நோய் காரணிகள் வந்து டைரக்டாகவும் வந்து மீன்கள் மற்றும் இறால்களை வளர்ப்பு குளங்கள்லையோ அல்லது பிற நீர்நிலைகளையோ தாக்குது. அது எப்படி அப்படின்னா நம்ம வெளியில இருந்து வாங்குற இறால் குஞ்சுகள் அல்ல மீன் குஞ்சுகள் மூலமா கூட இந்த நோய் காரணிகள் வந்து நம்மளோட பண்ணைக்குள்ள நுழைஞ்சு அந்த வளர்ப்பு இறால் மற்றும் மீன்களை தாக்கி நோய் உண்டாக்கி அதில் நம்மளோட உற்பத்தியும் லாபத்தையும் அதிக அளவில் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த வீடியோவை ஒரு மீன் பண்ணையாளர், ஒரு இறால் பண்ணையாளர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளுடைய இந்த இன்ஸ்டியூட்ல இருந்து என்னென்ன மாதிரியான சேவைகள் அவங்க இங்கேருந்து கிடைக்குது, அவங்க என்னென்ன மாதிரி நம்ம இன்ஸ்டியூட் அவங்க உபயோகப்படுத்திக்கலாங்க?
இது வந்து முக்கியமாக பண்ணையாளர்கள் மற்றும் பொறிப்பகம் வச்சிருக்கவங்களுக்கு வந்து பலவிதமான சேவைகளை இந்த ஆய்வகம், அதாவது இந்த ஸ்டேட் லெவல் ரெஃபரல் லெபார்டரி மூலமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா மீன் மற்றும் இறால் குஞ்சுகளை வந்து எப்படி தேர்வு செய்யறது. இப்போ ஒரு பண்ணையாளர் வந்து ஒரு பண்ணையில வந்து ஒரு மீனையோ இறாலையோ வளர்க்கணும்னா முதல்ல அவருக்கு அடிப்படையாக தேவையானது என்னன்னா மீன் மற்றும் இறால் குஞ்சுகள். ஸோ இதை வந்து அவங்க என்ன பண்ணலாம்னா பொறிப்பகத்தில் போய் வாங்கி அதை வந்து அவங்களோட பண்ணைகளில் இருப்பு செய்வாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு பொறிப்பகத்தில் போய் வாங்கும்போது அது தரமான மீன் குஞ்சா தரமான இறால் குஞ்சுகளான்னு வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதை வந்து நாங்கள் செக் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த லேப் வந்து பெரிய உதவி புரிகிறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த இறால் மற்றும் மீன் குஞ்சுகள் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதோட ஆரோக்கிய நிலை எப்படி இருக்குது, அது வந்து ஜென்ரல் ஹெல்த் எப்படி இருக்குது, அப்புறம் அதில் ஏதாவது ஒரு நோய் தாக்குதல் இருக்கா. ஏன்னா வந்து இப்போ பண்ணையில் வளர்க்கும் போது பல்வேறு நோய்கள் வந்து வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ என்னென்ன நோய்கள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நோய் வந்து இந்த இறால் குஞ்சுகளில் இருக்கா அல்ல இந்த மீன் குஞ்சுகளில் இருக்கான்னு அது ஆரம்ப நிலையிலேயே, அதாவது வெளிப்படையான அறிகுறிகள் இல்லாத நிலையிலேயே எங்களால் வந்து செக் பண்ணி எங்களால் சொல்ல முடியும். இப்படி சொல்வதன் மூலமா அவங்க வந்து நோயுற்ற இறால் குஞ்சுகள் மீன் குஞ்சுகளை வாங்குறதை நம்ம தவிர்த்துட்டு ஆரோக்கியமான மீன் குஞ்சுகளை வாங்குறதுக்கு நாங்கள் ரொம்ப உதவி பண்றோம். இது இல்லாம நம்ம வந்து வளர்க்கும் போது, அதாவது நம்ம பண்ணையில இந்த மீன் குஞ்சுகளை இறால் குஞ்சுகளை ஆரோக்கியமா இருக்கிறதான்னு செக் பண்ணி நம்ம இருப்பு செஞ்சுட்டோம். செஞ்சதுக்கு அப்புறம் வேறு காரணங்களால நமக்கு வந்து நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன். அதாவது நம்ம நீர் தரம் சரியா நம்ம மேலாண்மை பண்ணலை அல்ல உணவு மேலாண்மை சரியா இல்லை அப்படின்னா நமக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து நோய் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு நீங்க வந்து இந்த மாதிரிகளை எங்ககிட்ட கொண்டு வரலாம். ஏன்னா எந்த நோய் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் அதுக்குரிய கட்டுப்பாட்டு முறை என்ன அப்படிங்கிறத நம்ம பரிந்துரை செய்யலாம். ஏன்னா எல்லா நோய்க்கும் ஒரே மெடிசனை நம்ம கொடுக்க முடியாது, ஒரே மாதிரி மேலாண்மை முறைகளை நம்ம பின்பற்ற முடியாது. ஸோ இதுக்கு நாங்கள் வந்து உதவி பண்றோம். அது போக எந்த காரணத்தினால இது ஏற்பட்டிருக்கு, இது வந்து நோய் கிருமினாலையா அல்லது நீர்த்தர மாறுபாட்டினாலையா அல்லது வந்து மீன்களை வந்து பாதிக்கக்கூடிய நச்சு பொருட்கள் ஏதாவது இருக்கா, இப்போ இதை வந்து எப்படி நம்ம வந்து மாற்றலாம் இந்த சுச்சுவேஷன், அதாவது இந்த என்வாயன்மெண்டல் பேராமீட்டர்ஸ் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கிறதுனால இந்த நோய் ஏற்பட்டிருக்கு, எந்த விதமான மேலாண்மை முறைகளை செஞ்சால் இதை வந்து நம்ம குறைக்க முடியும் அல்லது நம்ம வந்து எதிர்காலத்தில் அதை வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் நாங்கள் வந்து ரொம்ப விளக்கமாக அவங்களுக்கு சொல்லுவோம். இது தவிர அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற அந்த வளர்ப்பு முறைகளில் வந்து அவங்க மாற்றத்தை கொண்டு வந்து இதை வந்து அவங்க தவிர்க்கலாம் அல்லது கட்டுப்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் சென்னையா இருக்கலாம், தமிழ்நாடு முழுக்க இருக்கலாம், உங்களை தொடர்பு கொள்ளணும் இல்லை இந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ளணும், இங்கே உள்ள சேவைகளை பயன்படுத்திக்கணும்னா எந்தெந்த வழிமுறைகளில் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க?
இந்த லெபார்டரியானது தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தோட Madhavaram வளாகத்தில் இருக்குது. இது Madhavaram பால் பண்ணைக்கு மிக அருகில் இருக்கிற இந்த லெபார்டரி. நீங்கள் வந்து இதை நேரடியாக வந்து உங்களோட மாதிரிகளை சமர்ப்பிக்கலாம், அல்லது நீங்கள் எங்களை தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி மெயில் மூலமாகவும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு பண்ணலாம். இதை விட நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து இந்த பண்ணைகள் மற்றும் பொறிப்பகங்களில் வந்து நம்மளோட ஆய்வகத்திலேருந்து தொலைதூரத்தில் இருக்கிறதுனால பல்வேறு பண்ணையாளர்களும் தங்களோட கஷ்டங்களை தெரிவிச்சிருக்காங்க எங்களுக்கு. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணியிருக்கோம். TNJFU e fish health app அப்படின்ற ஒரு ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. அது கூகுள் பிளே ஸ்டோரில் நீங்கள் வந்து ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் பயன்படுத்தி அது மூலமாகவும் எங்களை வந்து நீங்கள் தொடர்பு பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் பண்ணைகளில் ஏதாவது நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த நோய் என்ன அப்படின்னு நீங்களே வந்து ஒரு துரிதமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வந்து அந்த நோய்கள் பற்றிய ஒரு பயனுள்ள பல விஷயங்கள் வந்து அதில் இருக்குது. அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் எங்களுக்கு இந்தந்த நோய்களை வந்து நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு கூட நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த ஆப் மூலமாக தெரிவிக்கலாம். இது வந்து ஒரு முறை. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அங்கேருந்து எங்களால் வந்து உயிரோட அந்த மீன்களையும் வந்து அல்ல இறால்களையோ சமர்ப்பிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சாம்பிள்ஸை வந்து எந்த மாதிரி நீங்கள் வந்து இங்கே அனுப்பலாம் அப்படின்ற வழிமுறைகளும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்தி நீங்கள் எங்களை வந்து தொடர்பு பண்ணி எங்களோட சேவைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இது நம்ம பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன சர்வீசஸ் இருக்குது, என்ன லெபார்டரி, என்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் எப்படி பண்ணுறீங்கிறத பார்த்தா ரொம்ப அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். மேபி ரொம்ப இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ என்னென்ன சர்வீசஸ் இருக்குன்றதை நீங்கள் ஃபுல்லாக சுற்றி காட்ட முடியுங்களா?
நாங்களும் வந்து உங்கள் எல்லாரையும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களோட சேவைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ எங்கள் லேப்ல வந்து என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு நாங்கள் காமிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க நம்ம லேப் ஃபெசிலிட்டிஸை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து PCR laboratory. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம PCR லெபார்டரியில் இருக்க ஃபெசிலிட்டிஸ். இந்த எக்யூப்மெண்ட் தான் வந்து PCR எக்யூப்மெண்ட்னு சொல்கிறது. இப்போ நம்ம இந்த கோவிட்ல வந்து நிறைய பேர் PCRன்ற டேர்மை சொல்கிறாங்க. ஸோ அதே DNA அடிப்படையிலான ஒரு மாலிகுலர் மெத்தட் தான் இந்த PCR, மூலக்கூறு அடிப்படையிலான ஒரு மெத்தடு. இதே மெத்தடை தான் நம்ம வந்து இறால் மீன்களுக்கும் பயன்படுத்தி அதோட நோய்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்மளோட ரியல் டைம் PCR facility. இது வந்து ஒரு அட்வான்ஸ்டு மெத்தட் ஆஃப் PCR. நம்மளோட கோவிடுக்கு வந்து இந்த முறை வந்து ரொம்ப பயன்பெறுது. அதே மாதிரி இந்த இறால் மற்றும் மீன்களில் கூட ரொம்ப துரிதமாக எந்த அளவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த முறை வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து எங்களோட மைக்ரோபயாலஜி லெபார்டரி ஃபெசிலிட்டி. அதாவது இதில் பாக்டீரியாக்களால் நிறைய விதமான நோய்கள் ஏற்படுது. பாக்டீரியா மற்றும் பூஞ்சை, அதாவது ஃபஞ்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால நிறைய நோய்கள் வந்து மீன் மற்றும் இறால்களில் ஏற்படுது. இந்த மாதிரி நோய்களில் வந்து எந்த மாதிரி வகையான பாக்டீரியா அல்லது பூஞ்சைகளால் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தான் எந்த விதமான மருந்துகளை பயன்படுத்தி அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அவர் அந்த இறால் மாதிரியிலிருந்து எடுத்த ஒரு நோய் காரணியை எடுத்து அவர் இன்னொரு ஒரு பிளேட்ல வந்து வளர்க்குறதுக்கு அதுக்கான வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
இது பண்ணினதுக்கு அப்புறம் நாங்கள் பல்வேறு விதமான மருந்துகளை கொண்டு இந்த வகையான ஆன்டிபயோட்டிக்ஸ் அல்லது மருந்துகளை கொண்டு இதை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை வந்து நாங்கள் போடுவோம். அதன் அடிப்படையில் தான் ஃபார்மர்ஸ்க்கு வந்து நீங்கள் இந்த விதமான மருந்துகள் அல்லது வேற ஏதாவது கெமிக்கல்ஸை வந்து பயன்படுத்தணும், இந்த அளவில் பயன்படுத்தணும், இத்தனை நாளைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற பரிந்துரைகளை வந்து நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வளர்ப்பு இறால் குஞ்சுகள். இந்த இறால் குஞ்சுகள் வந்து எங்களுக்கு ஆரோக்கிய நிலையை அறிவதற்கும் நோய் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி கொடுக்கறதுக்கும் பண்ணையாளர்கள்ட்ட வந்த இறால் குஞ்சுகள். இந்த இறால் குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு சில பேசிக் டெஸ்ட் இருக்குது. அதாவது நாங்கள் வந்து நுண்ணோக்கி மூலமாக, மைக்ரோஸ்கோப் மூலமாக பார்த்து அதோட உடலில் வந்து ஏதாவது பாகங்கள் வந்து உடஞ்சிருக்கா அல்லது வந்து நோய் கிருமிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இது இல்லாமல் வந்து நம்ம அழுத்தத்திற்கான ஒரு சில டெஸ்ட் இருக்குது. அதாவது இப்போ ஹேச்சரி பொறிப்பகங்களில் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்ல இருக்கிற இந்த இறால் குஞ்சுகளை திடீர்னு கொண்டு போய் நம்ம வந்து பண்ணைகளில் ஒரு ஓப்பன் பான்ஸ், அதாவது பயங்கர வெயில் மழையில இருக்கிற ஒரு பண்ணைகளில் கொண்டு விடும்போது அந்த அழுத்தத்தை தாங்கி அதால் வளர முடியுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நாங்களே இங்கே வந்து ஒரு சிமுலேஷன் டெஸ்ட் மாதிரி அந்த மாதிரி ஒரு அழுத்தமான சூழ்நிலை இங்கே ஏற்படுத்தி அந்த அழுத்தமான சூழலை எதிர்கொள்றதுக்கு இது எந்த அளவுக்கு நல்ல இறாலா இருக்கு, ஆரோக்கிய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து தர சோதனை முறைகள் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு சோதனை முறைகளின் அடிப்படையில் அவங்க கொடுக்குற அந்த இறால் மாதிரிகள், இறால் குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமான இறால் குஞ்சுகள் அப்படின்னு நாங்கள் வந்து முடிவு செஞ்சு அதுக்கேற்ற பரிந்துரையை கொடுப்போம். இப்போ நோய் மேலாண்மையில வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா வந்து நோய் அறிதல். நோய் அது என்ன நோய் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்காம அந்த நோய்க்குரிய கட்டுப்பாட்டு முறைகள் அல்லது என்ன சிகிச்சை முறைகள் பயன்படுத்தணுன்றதை நம்மளால சொல்ல முடியாது. ஸோ இந்த நோய் அறிதலுக்கு வந்து பல்வேறு விதமான சோதனை முறைகள் இருக்கு. நாங்கள் வந்து இப்போ மூலக்கூறு அடிப்படையிலான, அதாவது DNA paste மெத்தடுன்றது சொல்கிறோம்ல, PCRன்ற மெத்தட் அடிப்படையாக வச்சு பல்வேறு சோதனை பெட்டிகள், டெக்னாலஜிஸ் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். அதை பயன்படுத்தி நம்ம வந்து துரித முறையில் துல்லியமாக என்ன நோய் வந்து மீன்கள் மற்றும் இறால்களில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இது இல்லாமல் பண்ணையாளர்களே அவங்களோட குளத்திலேயே வச்சு பண்ணக்கூடிய ஒரு சில சோதனை முறைகளையும் நாங்கள் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். அது வந்து லேட்ரல் ஃப்ளோ மெத்தட். அதாவது நீங்கள் வந்து ஒரு துளி உங்களோட மாதிரிகள், அதாவது ரத்த மாதிரிகளோ அல்லது வந்து அதோட தோல்ல இருந்து எடுத்த அந்த மாதிரிகளை வந்து நாங்கள் சொல்கிற முறையை பின்பற்றி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த சாம்பிளை வந்து மாதிரிகளை நீங்கள் இந்த நாங்கள் கொடுக்குற அந்த மாடியூல்ஸில் வச்சா அதில் வந்து கலர் சேஞ்ச் வரும். அதை பேஸ் பண்ணியும் நீங்கள் வந்து இந்த நோய் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு சோதனை முறையில் வந்து நாங்கள் லேட்டெக்ஸ் அக்ளூட்டினேஷன் மெத்தட் அப்படின்னு இருக்கு. அந்த மெத்தடில் வந்து நீங்கள் இந்த மாதிரிகளை வைக்கும்போது அதில் வந்து ஒரு அக்ளூட்டினேஷன் நடக்கும். அதாவது ஒரு திரளா ஒரு ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அது நடந்தால் அது வந்து அதில் நோய் இருக்குது அப்படின்றத வந்து இந்த பண்ணையாளர்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி பண்ணையாளர்கள் சுலபமாக நோயை அறிந்து கொள்ளக்கூடிய சில சோதனை முறைகளையும் நாங்கள் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம வந்து ஆய்வகத்தில், அதாவது லெபார்டரியில் வந்து கண்டுபிடிச்சு சொல்கிற பின்பற்ற வேண்டிய ஒரு சில சோதனை முறைகள், முக்கியமாக இந்த PCR based methods எல்லாமே வந்து லெபார்டரியில் பண்ணுறது, அது பண்ணையாளர்கள் பண்ண முடியாது. அந்த மாதிரி மெத்தட்ஸை வந்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். இப்போ பெரும்பாலும் வந்து பண்ணைகள் மற்றும் பொறிப்பகங்களில் வந்து நம்மளோட லேப் ஆக்சஸ் வந்து இல்லை அப்படின்னு பல்வேறு பண்ணையாளர்கள் வந்து அவங்க நினைக்கிறாங்க. அதாவது அதில் ஏதாவது பிரச்சனை, எங்களுக்கு வந்து நோய் பிரச்சனை ஏதாவது எங்கள் பண்ணைகளில் இருந்தால் நாங்கள் உடனே உங்களோட லேபுக்கு வந்து எங்களால் கொண்டு வர முடியல, நாங்கள் வந்து ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணியிருக்கோம், TNJFU e fish health app அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு பல்வேறு நோய்களை பற்றிய விவரங்கள் வந்து நிறைய இதில் இருக்குது. அது மாதிரி நிறைய படங்கள், பிக்சர்ஸும் நிறைய இருக்குது. என்ன மாதிரி நோய்களுக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்ற நோய் வாய்ப்பட்ட சில மீன்கள், இறால்கள், அதோட பிக்சர்ஸும் அதில் இருக்குது. அதை பார்த்து ஓகே, ஓரளவுக்கு இந்த நோய் தான் நம்மளோட பண்ணையில் வந்து பாதிச்சிருக்கு, நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களும் அதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்கு. அதை வந்து ஓரளவு நீங்கள் பின்பற்றலாம். ஆனால் எங்கள் லேபை வந்து அந்த ஆப் மூலமாக உடனே தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிற என்னோட பண்ணையில் நான் என்ன பண்ணணும், இதுக்கு நான் என்னுடைய மாதிரிகளை எப்படி அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு கேட்கக்கூடிய வசதிகள் வந்து அதில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி, அதனால் அந்த தொலைதூரத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த ஆப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
மேம், ரொம்ப நன்றி உங்கள் நேரத்துக்கு. உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலில் உங்கள் லேபை பற்றி என்னென்ன சர்வீசஸ் பீப்புளுக்கு இருக்குது, பண்ணையாளருக்கு இருக்குன்னு ரொம்ப தெளிவாக சுற்றி காட்டுங்க. எல்லா எக்யூப்மெண்ட்டையும் காட்டுங்க, என்னென்ன மாதிரி சோதனைகள் பண்ணுறீங்க, அது எப்படி ஒரு பண்ணையாளருக்கு உதவியாக இருக்கும், எப்படி உங்களெல்லாம் அப்ரோச் பண்ணலாம், எந்தெந்த வழிகள்லாம் ஆப் மூலியமாக நிறைய விளக்கம் கொடுத்தீங்க. ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
இந்த State Level Referral Laboratory for Aquatic Animal Health, அதாவது மாநில அளவிலான நீர்வாழ் உயிரின நல மேலாண்மைக்கான பரிந்துரை ஆய்வகம். இந்த ஆய்வகத்தின் மூலமாக நாங்கள் அரசாங்க உதவியோட பல்வேறு அடிப்படை வசதிகள், நோயை கண்டறியக்கூடிய அடிப்படை வசதிகளை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இதன் மூலமாக நாங்கள் வந்து பண்ணையாளர்கள் மற்றும் பொறிப்பகத்தாருக்கு வந்து பல்வேறு சேவைகள் வந்து செஞ்சுட்டு வரோம். பட் இது பெரிய அளவில் நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் இந்த யூடியூப் சேனல் மூலமாக பண்ணையாளர்கள் மற்றும் பொறிப்பகங்கள் வச்சிருக்கவங்க இதை வந்து சேவைகளை பற்றி அறிந்து கொண்டதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்களை வந்து நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் காட்டின இந்த தொலைபேசி மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்க இந்த ஆப் மூலமாகவும் எங்களை தொடர்பு கொண்டு இந்த சேவைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பண்ணைகள் மற்றும் பொறிப்பகங்களில் வந்து மென்மேலும் நல்லபடியாக வந்து நீங்கள் மீன்களை வளர்த்து உற்பத்தியை பெருக்கி நம்ம நாட்டோட லாபத்தையும் அதிகப்படுத்தி நம்ம நாட்டுக்கு அந்நிய செலாவணி ஈட்டி தந்து நீங்களும் வந்து அதனால் பயன்படணும் அப்படின்னு வந்து நான் வேண்டிக்கிறேன்.
உங்கள் நேரத்துக்கும் உங்கள் விளக்கத்துக்கும் ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். Thank you.